Presenting the classics of Sam P. Chelladurai. Sam P. Chelladurai அவர்களின் போதனை களஞ்சியத்திலிருந்து.
என்னுடைய ரட்சிப்புக்கு ஒன்றே ஒன்று தான் செய்யணும். நான் இயேசுவை என்னுடைய ஆண்டவராக்கி கொண்டு அவர் என்னை அரசாள வேண்டும், அவர் என்னை ஆண்டு கொள்ள வேண்டும், அவர் என்னை ரட்சிக்க வேணும், நான் அவருடைய பிள்ளையாக வேணும். அதுக்கு நான் என்ன செய்யணும்? ஒன்றும் செய்ய வேண்டியதில்லை, அவர் எல்லாத்தையும் செஞ்சிட்டார். கிறிஸ்தவத்தினுடைய தனித்தன்மையே என்ன? கிறிஸ்தவ பிரசங்கம் நீங்களும் நானும் என்ன செய்ய வேண்டும் என்பதை குறித்தல்ல, அவர் என்ன செய்திருக்கிறார் என்பதை குறித்து தான். முழு பைபிளும் வந்து நீங்க என்ன செய்யணும் அப்படின்னு பெரிய லிஸ்ட் இல்லைங்க. முழு பைபிளும் வந்து அவர் என்ன செய்திருக்கிறார், உங்களுக்காக எதை செய்து முடித்திருக்க, அவர் என்ன செய்ய போறார்ன்றது கூட கிடையாது, என்ன செய்து முடித்திருக்கிறார் என்பதுதான் கிறிஸ்தவ பிரசங்கம். விளங்குதுங்களா? அதாவது வேதம் வந்து நம்மளை வந்து மணவாட்டினும் கிறிஸ்துவ மணவாளன்னு சொல்லுது. பார்த்துருக்கீங்களா? நம்மளை மணவாட்டினும் அவரை மணவாளன். இங்கே கிட்டத்தட்ட நாற்பது ஐம்பது கல்யாணம் நடக்குது ஒரு வருஷத்துக்கு. சாதாரண நார்மல் டேஸில் ஒரு வாரத்துக்கு ஒரு கல்யாணம் நடக்குங்க. கல்யாண பெண்கள் கல்யாணம் பண்ணிக்கிற அந்த பொண்ணு வரதை பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி ஜோடித்து கொண்டாடுவாங்க. நான் அந்த காலத்தில் பார்த்துருக்கேன், கல்யாணத்துக்கு வர்றவங்களாம் நல்லா ட்ரெஸ் பண்ணிட்டு வருவாங்க, கல்யாண பொண்ணு பரிதாபமாக இருக்கும். அவங்க ஒன்றும் பண்ணக்கூடாதுன்னு கட்டுப்பாடு, அது வேறு, அது பரிதாபமாக இருக்கும். கல்யாணத்துக்கு வர்றவங்களாம் ஜிகு ஜிகு ஜிகுன்னு வருவாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா கல்யாணத்துக்கு வர்ற கல்யாண பெண்ணுகள் பார்த்தீங்கன்னா, கல்யாணம் பண்ணிக்க போகிற பொண்ணு அவ்வளோ ஜோராக ட்ரெஸ் பண்ணி உச்சந்தலையிலேருந்து உள்ளங்கால் வர மேக்கப்பெல்லாம் போட்டு அதுக்கு போய் ரெண்டு மூணு மணி நேரம் செலவழித்து இங்கே ஒரு மணி நேரம் லேட்டாக வருவாங்க சில நேரம். ஏன்னா அவ்வளோ நேரம் ஆகுது மேக்கப் போடுறதுக்கு. எல்லாம் மேக்கப் போட்டு இங்கே கொண்டாடுவாங்க. இந்த மாப்பிள்ளை அதை பார்த்து அப்படியே அவன் மயக்கடிச்சு விழுகிற ஸ்டேஜில் இருப்பான். ஏன்னா அவ்வளோ ஜோராக இருக்குது பொண்ணு. இவன் என்னமோ நினச்சிட்டான், நம்ம பார்த்த பொண்ணு வேறையாக இருக்குது, இது வேறையாக இருக்குது, இது இப்படி இருக்கேன்னு அந்த அளவுக்கு ஆகிடும். அப்படி இருக்கும். பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்குது பொண்ணு. எல்லாம் மேக்கப் போடாமல் அந்த ஜோடிக்காமல் அலங்காரம் பண்ணாமல் வந்து நான் பார்த்ததே இல்லை இவ்வளோ நாள் ஊழிய அனுபவத்தில். யாரும் அப்படி வந்ததே கிடையாது. எல்லாம் அப்படி தான் வர்றாங்க. நாம் அவருடைய மணவாட்டியாக இருக்கிறோம், அவர் மணவாளனாக இருக்கிறாரு. அவர் இந்த மாப்பிள்ளை பொண்ணை பார்க்குற மாதிரி தான் நம்மளை பார்க்குறாரு. அவர் என்ன சொல்கிறாரு? ஆஹா ரொம்ப அழகாக இருக்கிறாய் நீ அப்படின்றாரு. ஒரு பொண்ணுக்கிட்ட போய் தான் கிருபையின் சுவிசேஷம். இந்த பிரசங்கம் பண்ணாலே ஆளுங்க வருவாங்க, ஓ அழகாக இருக்கிற நான் கொஞ்சம் சொல்லுங்க பிரதர் திருப்பி என்னவாங்க. ஒரு பொண்ணுக்கிட்ட போய் நீ அழகாக இருக்கிறேன்னு சொன்னால் மேட்டர் ஓவர். அதை மட்டும் சொல்லிடக்கூடாது பாருங்க. சொன்னீங்கன்னா அப்புறம் அவ்வளோதான், அந்த பொண்ணு அப்படியே பறந்துடும், அதுக்கு அப்படியே குளிந்துரும் உள்ளமே. அழகாக இருக்கிறேன்னு மட்டும் சொல்லிட்டா கதை முடிஞ்சுது, அவ்வளோதான். இதெல்லாம் எப்படி தெரியுன்ற மாதிரி பார்க்குறீங்க என்ன, உங்களுக்கு எப்படியா தெரியும்னு? படிச்சிருக்கிறேன், அவ்வளோதான். படித்து கற்றுக்கொண்டது இதெல்லாம்.
வேதம் சொல்லுகிறது, ஆண்டவர் நம்மளை பார்த்து சொல்றாராம், நீ அழகாய் இருக்கிறாய். இந்த சடங்காச்சார சட்டத்திட்டத்தை போதிக்கிறவங்க அவங்க என்ன சொல்றாங்க? முடி சரியில்லை, மூஞ்சி சரியில்லை, இங்கே கொஞ்சம் மேக்கப் போடணும், அதை கொஞ்சம் சரி பண்ணணும், இங்கே பட்டி பார்க்கணும், இங்கே கொஞ்சம் பவுடர் போடணும், நீ பார்க்கறதுக்கு நல்லாவே இல்லை, நீ இப்படி ஏற்றுக்கொள்ளவே முடியாது, ஒன்று நிறைய பண்ண வேண்டியது இருக்குது, இதை மாற்றணும் அதை மாற்றணும், பெரிய லிஸ்ட்டாக கொடுக்குறாங்க. உங்களுக்கு யாருங்க வேணும்? அப்படி லிஸ்ட்டு கொடுக்குற ஆள் வேணுமா? இல்லை, பிரமாதமாக இருக்கிறாய், அழகாக இருக்கிறான்னு சொல்கிற ஆள் வேணுமா? அதான் கிருபையின் சுவிசேஷம். ஒரு பாட்டு பாடுவோம். He gave me beauty for ashes, oil of joy for mourning, the garment of praise for the spirit of heaviness. I am a tree of righteousness, the planting of the Lord, that Jesus is glorified. அப்படின்னு ஒரு பாட்டு பாடுவோம் நாங்கள். அருமையான பாட்டு. அது எங்கேருந்து வருது? ஏசாயா அறுபத்தி ஓராம் அதிகாரத்திலேருந்து வருது. ஏசாயா அறுபத்தி ஓராம் அதிகாரத்தை தான் இயேசு நாசரேத்தூரில் போய் தேவாலயத்துக்கு போகும்போது புத்தக சுருளை தர்றாங்க அவர்கிட்ட. ஒரு வேத வாச வாசிப்பு நேரத்தில் வாசிக்கிறார். அதைத்தான் லூக்கா நாலாம் அதிகாரத்தில் நான் வாசிக்கிறோம். இயேசு அந்த பகுதியை வாசித்து காண்பிக்கிறார். லூக்கா நாலு பதினெட்டில் பார்த்தீங்கன்னா அது இருக்குது. கர்த்தருடைய ஆவியானவரின் மேல் இருக்கிறார், தரித்திரருக்கு சுவிசேஷத்தை பிரசங்கிக்கும்படி என்னை அபிஷேகம் பண்ணினார், இருதயம் நறுங்குண்டவர்களை குணமாக்கவும், சிறைப்பட்டவர்கள் விடுதலையும், குருடருக்கு பார்வை பிரசித்தப்படுத்தவும், நொறுங்குண்டவர்களை விடுதலையாக்கவும், கர்த்தருடைய அனுக்கிரக வருஷத்தை பிரசித்திப்படுத்தவும் என்னை அனுப்பினார் என்று எழுதியிருக்கிற இடத்தை அவர் கண்டு வாசித்து புத்தகத்தை சுருட்டி பணிவிடைக்காரனிடத்தில் கொடுத்து உட்கார்ந்தார். எல்லாருடைய கண்களும் அவர் மேல் நோக்கமாக இருந்தது. அவர் பேசத் தொடங்கி, உங்கள் காதுகள் கேட்க இந்த வாக்கியம் இன்றைக்கு நிறைவேற்று என்றார். என்ன சொல்கிறாரு? அனுக்கிரக வருஷம்னு ஒன்று பழைய ஏற்பாட்டு காலத்தில் இருந்தது. அது எந்த வருஷம்? ஒவ்வொரு ஐம்பதாவது வருஷமும். ஏன் அது அனுக்கிரக வருஷம் அப்படின்னா, யாராவது சொத்து அடமானம் வச்சு கடன் வாங்கியிருந்தா கடனை திருப்பி தரலன்னா கூட ஐம்பதாவது வருஷம் அவனுடைய சொத்தை திருப்பி தந்துடணும்னு ஒரு சட்டம் இருந்தது. அந்த வருஷத்துக்கு பேர் ஜூபிலி. ஜூபிலினா மகிழ்ச்சி. ஜூபிலி சட்டம்னு ஒன்று இருந்தது. ஏன்னா கர்த்தர் கொடுத்த நிலம் அவங்களுக்கு கானான் தேசத்துக்கு கொண்டு வந்து எல்லாருக்கும் நிலத்தை பிரித்து கொடுத்தார் இல்லையா, அதை இழந்துடக்கூடாது அடமானம் அடமானம் வச்சுன்னு சொல்லி கடன் வாங்கிக்க வேணாம். ஆனால் ஐம்பது வருஷம் அந்த கடன் கொடுத்தவன் அதை பயன்படுத்தி அதுலேருந்து அறுவடை எடுத்துக்கலாம், அதுலேருந்து ரெண்டு கூட்டு சம்பாரிச்சுக்கலாம், என்னமோ பண்ணிக்கலாம். ஆனால் ஐம்பதாவது வருஷம் ரிட்டர்ன் பண்ணிடணும்னு ஒரு சட்டம். என்ன அருமையான சட்டம், யாரும் இழந்துடவே முடியாது. ஐம்பது வருஷத்துக்குள்ள ரிட்டர்ன். அனுக்கிரக வருஷம் அதுக்கு பேர். அந்த அனுக்கிரக வருஷத்தை கொண்டாடுறதுக்கு தான் இயேசு வந்திருக்கிறாரு. இயேசுதான் நம்முடைய யூபிலி. அந்த இயேசுவே அதை வாசித்துட்டு இந்த வாக்கியம் உங்கள் கண்களுக்கு முன்பாக இன்றைக்கு நிறைவேறுது என்றார். எல்லார் கண்ணும் அவர் மேல இருக்குது. இவர் தான் யூபிலியோ, இவர் தான் நம்மளை விடுவிக்க வந்தவரோ, நம்ம இழந்ததெல்லாம் இப்போ திரும்பி பெற போறோமோ, அதுதான் ரட்சிப்போ, இவர் தான் மேசியாவோன்ற எல்லாம் அவரை பார்க்குறாங்க.
ஆனால் அறுபத்தோராம் அதிகாரத்துக்கு போனீங்கன்னா, ஒரிஜினல் எங்கேருந்து வாசித்தாரோ அதுக்கு போனீங்கன்னா அது தொடருது. இங்கே நிறுத்திட்டாரு, அதோட அங்கே போகுதுன்னு நிறுத்திட்டாரு. அறுபத்தோராம் அதிகாரத்துக்கு போனீங்கன்னா ஏசாயால தொடருது. கர்த்தராகிய தேவனுடைய ஆவியானவர் என் மேல் இருக்கிறார், சிறுமைப்பட்டவர்களுக்கு சுவிசேஷத்தை அறிவிக்க கர்த்தர் என்னை அபிஷேகம் பண்ணினார், இருதயம் நொறுங்குண்டவர்களுக்கு காயம் கட்டுதலையும் சிறைப்பட்டவர்களுக்கு விடுதலையும் கட்டுண்டவர்களுக்கு கட்ட விடுதலையும் கூறவும் கர்த்தருடைய அனுக்கிரக வருஷத்தையும் நம்முடைய தேவன் நீதியை சரிகட்டும் நாளையும் கூறவும் துயரப்பட்ட அனைவருக்கும் ஆறுதல் செய்யவும். தொடர்ந்து பாருங்க போது, துயரப்பட்டவர்களுக்கெல்லாம் ஆறுதல் செய்யவும், சீயோனில் துயரப்பட்டவர்களுக்கு சீர்படுத்தவும், அவர்களுக்கு சாம்பலுக்கு பதிலாக சிங்காரத்தையும் துயரத்துக்கு பதிலாக ஆனந்த தைலத்தையும் ஒடுங்கின ஆவிக்கு பதிலாக துதியின் உடையும் கொடுக்கவும் அவர் என்னை அனுப்பினார். அவர்கள் கர்த்தர் தம்முடைய மகிமைக்கென்று நாட்டின நீதியின் விருட்சங்கள் எனப்படுவார்கள். தொடருது. அதில் முக்கியமாக என்ன சொல்றாரு? அவருடைய துயரத்தெல்லாம் போக்கி அவருடைய சாம்பலை அகற்றிவிட்டு சிங்காரத்தை அவர்கள் தர பியூட்டிஃபுல்லாக ஆக்குறாராம். இந்த மணவாட்டியை பிரமாதமாக மேக்கப் போடுறவங்களாம் ஒன்றும் கிடையாது, அவங்களுக்கு ஒன்றும் தெரியாது பாருங்கள். அவங்க மேக்கப்பும் சரி கிடையாது. ஒரு காற்று அடிச்சது நல்லா பறந்துடுது, எல்லாம் போயிடும். ரெண்டு சொட்டு தண்ணி விழுந்தால் மோஞ்சில் போட்டு அத்தனையும் கலந்துக்கிட்டு வந்துடும். அதான் இங்கே இருக்கிற மேக்கப். அதனால் இன்றைக்கி பிரசங்கம் நான் மேக்கப் போடுறதை பற்றி பிரசங்கம் பண்ணல, ஆண்டவர் எப்படி வாழ்க்கையை மாற்றாருன்றதை பற்றி பிரசங்கம் பண்ணுறேன். அவர் பியூட்டி கொடுக்குறாராம். ஆஷஸுக்கு பதிலாக சாம்பலுக்கு பதிலாக சிங்காரத்தை தரார். சிங்காரம் எப்படி வருது? துயரப்படுகிறவர்கள் முகமெல்லாம் தொங்கி போய் தங்களுடைய கஷ்டத்தில், பாரத்தில், கவலையில், பயத்தில், திகிலில், சந்தேகத்தில், சந்தோஷமில்லாத நிலையில், அவருடைய பொருளாதார கஷ்டம், வியாதி, நோய், அது இதுன்னு கஷ்டப்பட்டு கொண்டு துயரப்பட்டு கொண்டிருக்கிறவர்களுக்கு அவருடைய சாம்பலை அகற்றி சிங்காரத்தை தர்றார், துயரத்தை போக்குகிறார், ஆறுதலை தருகிறார், ஆறுதல் செய்கிறார், துயரப்பட்டவர்களை சீர்படுத்துகிறார். என்ன பண்றாராம்? ரட்சிப்பு என்ன பண்ணுகிறார்? இந்த மேசியா என்னத்தை பண்ற வர்றாரு? இயேசு எதுக்கு வர்றாரு? இந்த உள்ள இருக்கிற இந்த துயரத்தை போக்கி, பயத்தை போக்கி, சந்தேகத்தை போக்கி, குறைகளை போக்கி, உள்ள இருக்க கவலையை போக்கி, பாரத்தை போக்கி, எல்லாத்தையும் போக்கி, நம்பிக்கையும் தைரியத்தையும் விசுவாசத்தையும் தந்து ஒரு புது பொலிவை உள்ள உண்டாக்கி, அகத்தின் அழகு முகத்தில் தெரியும் நம்ம தமிழாளுங்க சொன்னது போல, அந்த உள்ள இருக்கிற அந்த துயரமெல்லாம் நீங்கி ஆறுதல் வந்த உடனே முகத்திலேயே ஒரு களை ஏறுது. அப்பேற்பட்ட அழகு, அழிக்க முடியாத அழகு. எவ்வளவு பிரச்சனை இருந்தாலும் இங்க அழகா இருக்கிற மாதிரி அப்பேற்பட்ட ஒரு அழகை தருகிறார். சாம்பலுக்கு பதிலாக சிங்காரத்தை உண்டு பண்ணுகிறார். இருக்கீங்களா? உள்ள இருந்து வெளியே வருதுங்க இந்த சிங்காரம். வெளியே பூசுறது இல்லை, இங்கே தட்டி அங்கே பூசி தேய்ச்சிக்கிட்டே இருக்கிறது அது இல்லை. உள்ள ஆரம்பித்து ஆறுதலை கொடுத்து பயத்தை போக்கி நிம்மதியை கொண்டு வந்து சுகத்தை கொடுத்து, உள்ள ஒரு விடுதலையை கொடுத்து, சந்தோஷத்தை கொடுத்து, அதன் மூலமாக சாம்பல்லாம் போய் தொங்கிட்டு இருந்த முகமெல்லாம் இப்பொழுது ஒளிவிட்டு பிரகாசிக்கிறது. அப்பேற்பட்டவர்களாக நம்மை மாற்றுகிறார். இதுதான் ரட்சிப்பு. அது பண்ணுறதுக்கு என்ன பண்ணணும்? அவருக்கு வந்து இருதயத்தை திறக்கணும். உள்ளத்தை திறந்தா அவர் உள்ள வந்து இப்பேற்பட்ட மாற்றங்களை கொண்டாடுறார். அவர் வெளியில் இருந்து ஆரம்பிக்கிறது இல்லை, உள்ளேருந்து ஆரம்பித்து அந்த அழகு வெளியே வர்றபடி கிரியை செய்கிறார். எத்தனை பேர் அந்த அழகை அனுபவிச்சிருக்கிறீங்க? அழகானவர்களாக உள்ளே இருக்கிறீங்களா? உள்ள மாற்றப்பட்டிருக்கிறீங்களா? அங்கே ஒரு மாற்றம் உண்டாயிருக்குதா? அதுதான் கிறிஸ்தவ ரட்சிப்பு. அதை ஒவ்வொருவரும் அனுபவிக்கணும். இதை யாரும் ஏற்படுத்த முடியாது, எவரும் தர முடியாது. ஆண்டவராக இயேசு கிறிஸ்து அது செய்கிறார். ரட்சிக்கப்பட்ட பிறகு நிறைய காரியங்களை செய்கிறோம். நம்ம நிறைய காரியங்களை செய்கிறோம். ஏன்? நாம் நற்கிரிகளை செய்கிறதுக்காகவே ரட்சிக்கப்பட்டிருக்கிறோம். அந்த நற்கிரிகளை என்னன்னு உலகத்தோட்டத்துக்கு முன்னாடியே நிர்ணயிச்சிட்டாரு. நிர்ணயித்து நாம் செல்ல வேண்டிய பாதையெல்லாம் வகுத்து மேப்பெல்லாம் போட்டு வச்சுட்டு அப்புறம் தான் வந்து நம்மளை ரட்சிக்கிறாரா அதை செய்கிறதுக்காக. அப்போ கிரியை வேணான்றாங்க இந்த கிருபையை போதிக்கிறவங்கன்றது தப்பு. இவங்க சொல்கிற கிரியை தான் வேணான்ற. விருத்த சேதனம் பண்ணு, ஏன் இதை கட் பண்ணு, அதை எடு, இதை எடு, அதைத்தான் வேணான்றோம். ரட்சிக்கப்படுறதுக்கு இதெல்லாம் நீ செஞ்சாதான் நீ ரட்சிக்கப்படணுன்றது தான் அந்த மாதிரி கிரியை தான் வேணான்றோம். ரட்சிக்கப்பட்ட பிறகு நிறைய செய்கிறோம். ரட்சிக்கப்படுறதுக்கு முன்னால் ஒன்றே ஒன்று செய்கிறோம். ரட்சிக்கப்படுவதற்கு ஒரே ஒரு காரியத்தை செய்கிறோம், இயேசுவை உள்ளத்தில் ஏற்றுக்கொள்கிறோம். ரட்சிக்கப்பட்ட பிறகு நிறைய செய்கிறோங்க. உதாரணத்துக்கு லூக்கா ஆறாம் அதிகாரத்தில் பார்த்தீங்கன்னா முப்பத்தஞ்சாம் வசனம் சொல்லுகிறது, உங்கள் சத்துருக்களை சிநேகியுங்கள், நன்மை செய்யுங்கள், கைமாறு கருதாமல் கடன் கொடுங்கள், அப்பொழுது உங்கள் பலன் மிகுதியாக இருக்கும், உன்னதமானவருக்கு நீங்கள் பிள்ளைகளாக இருப்பீர்கள், அவர் நன்றி அறியாதவர்களுக்கும் துரோகிகளுக்கும் நன்மை செய்கிறாரே. அது அவர் அப்படி செய்கிறாரே, அதனால் நீங்களும் அப்படி செய்யுங்கன்றாரு. அவருடைய பிள்ளைகளாக நீங்கள் இருப்பீங்கன்னா, அவர் உங்களுக்குள்ள வேலை செஞ்சு உங்களை மாற்றி இருந்தாருன்னா நீங்களும் அவரை மாதிரியே இருப்பீங்களே. கைமாறு பாராமல் கடன் கொடுக்குறீங்க, உதவி செய்கிறீங்க, துரோகிகளுக்கும் தீயவர்களுக்கும் நன்மை செய்கிறார் அவர். அப்படிப்பட்டவர் அவர். ஆகையால் உங்கள் பிதா இரக்கமுள்ளவராக இருக்கிறது போல நீங்களும் இரக்கமுள்ளவர்களாக இருங்கள். ரட்சிக்கப்பட்ட பிறகு நிறைய நற்கிரியைகளை செய்கிறோம். இன்னும் கேட்டால் வெளிப்படுத்தல் பதினாலு பதிமூணு சொல்லுகிறது, நாம் சாகும்போது நம்முடைய வீட்டையும் பணத்தையும் காரையும் இதெல்லாம் கொண்டு போக போகிறதில்ல பரலோகத்துக்கு. இதெல்லாம் வச்சு நற்கிரியைகளை செய்து நம்முடைய நற்கிரியைகள், நம்முடைய கிரியைகள் நம்மோடு கூட வரும்னு சொல்லியிருக்குது. நாம் போகும்போது ஒன்றுமே எடுத்துகிட்டு போல போக முடியாதுன்னு சொல்கிறது தப்பு. கிரியைகள் கூட வரும், உங்களுடைய கிரியைகள் கூட வரும். கிரியைகளை நம்புகிறோமா? நம்புகிறோம். கிரியைகள் அவசியமா? அவசியம். கிரியைகள் அவசியமா? அவசியம். ரட்சிக்கப்படுறதுக்கு இல்லை, ரட்சிக்கப்படுறதுக்கு ஒன்று தான் அவசியம், இயேசுவை ஏற்றுக்கொள்ள வேணும். ரட்சிக்கப்பட்ட பிறகு நிறைய இப்படிப்பட்ட நற்கிரியைகளை செய்கிறோம். இதுதான் வேத வசனத்தின் சத்தியம்.
ரட்சிக்கப்பட்டிருக்கீங்களா? சாம்பல் சிங்காரமாக மாறிடுச்சா? சாம்பலுக்கு பதிலாக சிங்காரத்தை கொடுத்துருக்காரா? அதுதான் ரட்சிப்பு.